Hello friends, vegetable gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. அப்புறம் ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ராஸ்மெல் போன அப்புறம் ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த காய்கறியை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது காய் நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், காயில் இருந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போவே பாருங்கள், நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போது ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக வெஜிடபிள்ஸ் போட்டிங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா கொதிக்க விட்டு இந்த அளவுக்கு கிரேவி திக்கானதும் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்து வேறு பாத்திரத்தில் மாற்றி இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள். இதை நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.